வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். ஆரோவிலில் நடைபெற்ற விதை திருவிழா, ஏராளமான வெளிநாட்டவர்கள் பங்கேற்பு. புதுச்சேரி கடற்கரையில் மூன்று ஆமைகள் இறந்து கரை ஒதுங்கியது, வனத்துறையினர் விசாரணை. இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்து வரும் பிரபல தாதா கருணா பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி விடுதலை செய்யப்படலாம் என தகவல். இனி விரிவான செய்திகள். ஆரோவிலில் நடைபெற்ற விதை திருவிழாவில் ஏராளமான வெளிநாட்டவர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகேயுள்ள ஆரோவிலில் மரபு காய்கறி, கிழங்கு மற்றும் விதை திருவிழா முதல் முறையாக நடைபெற்றது. புதுச்சேரி, திருச்சி, மதுரை, கோவை, கடலூர், விழுப்புரம், பண்ருட்டி போன்ற பகுதிகளிலிருந்து இருநூறு விவசாயிகள் பங்கேற்று மரபு காய்கறி, கிழங்கு மற்றும் விதைகளை காட்சிக்கு வைத்ததுடன் மற்றவர்களுடன் பரிமாறிக்கொண்டனர். மேலும் மாடித்தோட்டம் அமைத்தல், விதைப்பந்து செயல் விளக்கம், நூற்றுக்கணக்கான நாட்டு ரக காய்கறி விதைகள், இயற்கை இடுபொருள்கள் ஆகியவை கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. இதனை ஏராளமான வெளிநாட்டவர் கண்டு பயன்பெற்றதுடன் விதைகளையும் வாங்கிச் சென்றதுடன் அடிக்கடி விதை திருவிழா நடத்தப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். புதுச்சேரி கடற்கரையில் மூன்று ஆமைகள் இறந்து கரை ஒதுங்கிய நிலையில் வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். அண்மையில் சென்னை கடற்கரை பகுதிகளில் ஏராளமான ஆமைகள் இறந்த நிலையில் கரை ஒதுங்கியது குறித்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றது. இந்நிலையில் இன்று காலை புதுச்சேரி கடற்கரை பகுதியில் சுமார் முப்பது முதல் ஐம்பது கிலோ எடை கொண்ட மூன்று ஆமைகள் இறந்த நிலையில் கரை ஒதுங்கியது. மேலும் ஆமைகள் எப்படி இறந்தன என்பது குறித்து வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் சிறை தண்டனை அனுபவித்து வரும் புதுச்சேரியின் பிரபல தாதா கருணா பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி விடுதலை செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுவை முதலியார்பேட்டை அனிதா நகரைச் சேர்ந்தவர் கருணா. பிரபல தாதாவான இவர் மீது பதினெட்டு வழக்குகள் உள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டில் நடந்த கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்று ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு முதல் காலாப்பட்டு மத்திய சிறையில் தண்டனையை அனுபவித்து வருகிறார். இவர் நன்னடத்தை அடிப்படையில் விடுதலை அளிக்க கோரி புதுவை அரசிடம் கோரிக்கை மனு அளித்திருந்தார். ஆயுள் தண்டனை காலம் முடிந்ததும் சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சிறையில் இருந்து வந்த கருணா விடுவிக்க கோரி சுப்ரீம் கோர்ட்டில் ரிட் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த சுப்ரீம் கோர்ட் பிரபல தாதா கருணாவின் நியாயமான கோரிக்கையை ஏற்றது. கருணாவை விடுதலை செய்ய சாதக பாதகம் குறித்து புதுவை அரசின் உயர்மட்ட கமிட்டி விசாரித்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு உத்தரவிட்டது.
கருணா விடுதலை குறித்த இறுதிக்கட்ட விசாரணை ஜனவரி பதினேழாம் தேதி நடைபெறும் எனவும் அறிவித்திருந்தது. இந்நிலையில் ஜனவரி முப்பதாம் தேதி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் கமிட்டி அமைக்கப்பட்டு கருணாவின் விடுதலை குறித்து விவாதிக்கப்பட்டது. இதில் தலைமைச் செயலர் சரத் சௌஹான், டிஜிபி ஷாலினி சிங், ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி ஆகியோர் கலந்து கொண்டனர். பிரபல தாதா கருணாவை விடுதலை செய்வது குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது. மேலும் கூட்டத்தில் விடுதலை குறித்து எடுக்கப்பட்ட முடிவை வருகின்ற ஏழாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய உள்ளனர். பின்னர் வருகின்ற பதினேழாம் தேதி பிரபல தாதா கருணா மற்றும் இவருடன் மற்றொரு ஆயுள் தண்டனை கைதியான வெங்கடேசன் ஆகிய இருவரும் விடுதலையாக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் பிப்ரவரி ஏழாம் தேதி மலர் கண்காட்சி துவங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசின் வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை சார்பில் வேளாண் விழா மற்றும் மலர் காய் மற்றும் கனி கண்காட்சி ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருகின்றது. அதில் வேளாண்மை, தோட்டக்கலை மற்றும் அதனை சார்ந்த நிறுவனங்கள் தங்களின் புதிய கண்டுபிடிப்புகள், விதைகள், உயிர் உரங்கள், பயிர் பாதுகாப்பு முறைகள், இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்கள், புதிய திட்டங்கள் மற்றும் நவீன தொழில்நுட்பங்களை அரங்கங்களில் காட்சிப்படுத்தி வருகின்றனர். அதன்படி இந்த ஆண்டிற்கான வேளாண் விழா மற்றும் முப்பத்தி ஐந்தாவது மலர் காய் மற்றும் கனி கண்காட்சி வரும் பிப்ரவரி ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை புதுச்சேரி தாவரவியல் பூங்காவில் பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சியில் ஐம்பதனாயிரத்திற்கும் மேற்பட்ட மலர் செடிகள் காட்சிக்கும் வைக்கப்பட உள்ளன. பல்வேறு நிறுவனங்கள் மட்டுமின்றி விவசாயிகள், பொதுமக்கள், பள்ளி மாணவர்கள், இயற்கை ஆர்வலர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள் மற்றும் தோட்டக்கலை ஆர்வலர்கள் ஒன்றிணைந்து தங்களின் படைப்புகள் மற்றும் செயல்பாடுகளை காட்சிப்படுத்த உள்ளனர். வேளாண் விழாவில் கொய் மலர்கள், தொட்டி வளர்ப்பு, மலர் அலங்காரம், காய்கறிகள், பழ வகைகள், தென்னை, மூலிகைச் செடிகள், பழத்தோட்டங்கள், காய்கறி சாகுபடி வயல்கள், அலங்கார தோட்டம், மாடி தோட்டம், வீட்டு காய்கறி தோட்டம் மற்றும் ரங்கோலி ஆகிய பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. போட்டிகளில் அதிக புள்ளிகள் எடுப்பவர்களுக்கு மலர் ராஜா, மலர் ராணி பட்டம் வழங்கப்படும். மேலும் இந்த ஆண்டு பள்ளி மாணவர்கள் மட்டும் பங்கு பெறும் ரங்கோலி, வினாடி வினா மற்றும் கட்டுரை போட்டிகள் நடைபெற உள்ளது. கண்காட்சியில் பங்கு பெறும் விவசாயிகள் புதிய தொழில்நுட்பங்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் விவசாய கருத்தரங்குகள் மற்றும் உயர் ரக நடவு கன்றுகள் விற்பனை செய்யப்பட உள்ளது. இவற்றுடன் தனியார் நிறுவனங்களின் விற்பனை நிலையங்கள் மற்றும் உணவகங்கள் செயல்பட உள்ளது. மலர் கண்காட்சி துவங்குவதை ஒட்டி தாவரவியல் பூங்காவில் ஆயத்த ஏற்பாடுகளை வேளாண் துறை முழு வீச்சில் முடுக்கிவிட்டுள்ளது. திருக்கனூரில் போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிப்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. புதுச்சேரியில் சாலை விதிகளை கடைபிடிப்பது மற்றும் உயிர் கவசமான தலைக்கவசத்தை கட்டாயம் அணிந்து செல்ல வேண்டும் என்பதை விளக்கும் வகையில் திருக்கனூர் சரகத்திற்குட்பட்ட பகுதியில் தனியார் தொழிற்சாலை சார்பில் விழிப்புணர்வு நாடகம் நடைபெற்றது. இதில் சித்திரகுப்தன் மற்றும் யமதர்மராஜா வேடம் அணிந்தவர்கள் தலைக்கவசம் அணியாமல் செல்பவர்களை பிடிப்பது போன்றும், மேலும் தலைக்கவசம் அணியாமல் சென்றால் ஏற்படும் விபத்துகள் குறித்தும் ஊழியர்கள் தத்ரூபமாக நடித்து காட்டினர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய ஆய்வாளர் ராஜ்குமார் தனக்கு ஏற்பட்ட விபத்திற்கான அனுபவங்களையும் ஊழியர்களிடம் பகிர்ந்து கொண்டார். மேலும் இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது கண்டிப்பாக தலைக்கவசம் அணிய வேண்டும். நம்மை நம்பி நம் குடும்பம் உள்ளது, மனைவி மக்கள் உள்ளனர். எனவே இதையெல்லாம் தெரிந்து தயவு செய்து ஹெல்மெட் அணிய வேண்டும் என மன்றாடி கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்தார். விழிப்புணர்வு நாடகத்தை தொடர்ந்து இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது கண்டிப்பாக ஹெல்மெட் அணிவேன், அணிந்து செல்வேன் என உறுதிமொழியும் எடுத்துக்கொண்டனர்.
எடுத்துக்கொண்டு வருகிறார்கள் பிரபு.
சரி,
இவ்வாறே நடந்து கொண்டு சென்றால் நம் ஏட்டு கணக்குகளில் இருந்து பல உயிர்கள் காக்கப்படுமே.
இது செய்யறதெல்லாம் நல்ல விஷயம்தான்.
இப்பொழுது புதுச்சேரிக்கு செல்கிறேன்.
இம்ப்ரெஸ் ஆகி போச்சு, இம்பாக்ட் அதிகமாகி அதை எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் இப்ப ஓரளவு நல்லாடுறான். ஒரு நாளும் போடாமல் இருக்க மாட்டேன். எப்பொழுதும் தலையில் அணிந்து வாகனம் வாகனத்தை ஓட்டுவேன் என்று உறுதியளிக்கிறேன். இதனால் என் குடும்பத்தை நினைத்து, என் வாழ்க்கையை நினைத்து எல்லோரும் சிறப்பாக நல்லபடியாக வாழ்வோம் என்று உறுதியளிக்கிறேன்.
தனியார் பள்ளிகள் விடுமுறை நாட்களில் வகுப்புகள் எடுத்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் ஒரு சில தனியார் பள்ளிகள் அனுமதிக்கப்பட்ட நேரத்திற்கு மேல் வகுப்புகளை நடத்துவதாகவும் வார இறுதி விடுமுறை நாட்களிலும் வகுப்புகள் நடத்தப்படுவதாகவும் அரசின் கவனத்திற்கு வந்துள்ளது. இத்தகைய நடைமுறைகள் மாணவர்களுக்கு தேவையற்ற மனம் மற்றும் உடல் அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றது. அவர்களுக்கு போதுமான ஓய்வு, பொழுதுபோக்கு மற்றும் முழுமையான வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை பறிக்கிறது. மாணவர்களின் நல்வாழ்வை உறுதி செய்ய கல்வித்துறையின் விதிமுறைகளை பள்ளிகள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். எனவே புதுச்சேரி மாநிலத்தில் தனியார் பள்ளியும் எந்த ஒரு வேலை நாளிலும் மாலை ஆறு மணிக்கு மேல் கல்வி அல்லது சாராத வகுப்புகளை நடத்தக்கூடாது. தனியார் பள்ளிகள் வார இறுதி நாட்களிலும் பொது விடுமுறை நாட்களிலும் புதுச்சேரி அரசால் அறிவிக்கப்பட்ட விடுமுறை நாட்களிலும் மாணவர்களை கல்வி சாராத அல்லது வேறு ஏதேனும் பள்ளி தொடர்பான நடவடிக்கைகளில் ஈடுபடுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. பள்ளி நிர்வாகங்கள் இந்த அறிவிப்புகளை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். இந்த உத்தரவை மீறினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி தனியார் பள்ளிகளுக்கு சுற்றறிக்கையை அனுப்பியுள்ளார். இந்திரா நகரில் சாலை அமைக்கும் பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். புதுச்சேரி இந்திரா நகர் தொகுதிக்குட்பட்ட முத்தரையர்பாளையம், சாணரப்பேட்டை மற்றும் அதனை சார்ந்த பகுதிகளில் மக்கள் பயன்பாட்டிற்காக பத்து லட்சம் கொள்ளளவு கொண்ட கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் குடிநீர் இணைப்புகள் மற்றும் சாலை மேம்பாட்டு பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். சுமார் பனிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டத்தை துவக்கி வைத்தும் பணிகளையும் துவக்கி வைத்தார். இவ்விழாவில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே டி ஆறுமுகம், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
திலாஸ்பேட்டையில் அமைந்துள்ள தளிஞ்சை காளியம்மன் கோவிலின் குடமுழுக்கு விழா நடைபெற்றது. புதுச்சேரி திலாஸ்பேட்டையில் அமைந்துள்ள அருள்மிகு தளிஞ்சை காளியம்மன் திருக்கோவிலின் பெருங்குடமுழுக்கு விழா நாளை நடைபெறவுள்ளது. இதனையொட்டி கும்பாபிஷேக நிகழ்வானது தை மாதம் பதினெட்டாம் தேதி முழு முதல் கடவுளாகிய விநாயகர் பெருமானின் வழிபாட்டு கணபதி வேள்வியுடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டு முதல் கால வேள்வி, இரண்டாம் கால வேள்வி மற்றும் மூன்றாம் கால வேள்வி நிறைவடைந்து இன்று நான்காம் கால வேள்வி பூஜை தொடங்கியது. இதன் பிறகு பல்வேறு அபிஷேகம் ஆராதனைகள் நடத்தப்பட்டு அஷ்டபந்தன மருந்துகள் சாத்தப்பட்டு நாளை தளிஞ்சை காளியம்மனுக்கு கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. தொடர்ந்து பரிவார தெய்வங்களுக்கும் கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. இன்று நடைபெற்ற நான்காம் கால வேள்வி பூஜையில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மகளிர் பேரவை சார்பில் முதியோர்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுடெல்லி அகில இந்திய மகளிர் பேரவை மற்றும் புதுவை மகளிர் பேரவை இணைந்து மூத்த குடிமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பண்டசோழநல்லூரில் இயங்கும் மூத்த குடிமக்களுக்கான பராமரிப்பு மையத்தினை அகில இந்திய மகளிர் பேரவையின் புரவலர் ஷீலா காக்டே பார்வையிட்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பராமரிப்பு மையத்தை பார்வையிட்ட ஷீலா காக்டே அங்குள்ள மகளிருடன் கலந்துரையாடினார். புதுவை மகளிர் பேரவையின் தலைவி ரெஹானா பேகம், கௌசல்யா மாதர் சங்க தலைவி அஞ்சாலாட்சி, அகில இந்திய பேரவையின் மண்டல அமைப்பாளர் சொர்ணலதா, புதுவை மகளிர் பேரவையின் இணைச் செயலாளர் முத்தமிழ், உறுப்பினர் லலிதா பெரியசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். இதேபோல் புதுவை வெங்கடா நகரிலுள்ள ரோஸ் குடியிருப்பில் புதுவை மகளிர் பேரவை தலைவி ரெஹானா பேகம் அனைவரையும் வரவேற்று பேசினார். அகில இந்திய மகளிர் பேரவை புரவலர் ஷீலா காட்கே தலைமை தாங்கினார். நெசவாளர் நகர் மாதர் சங்க உறுப்பினர்களுக்கும் சாமிப்பிள்ளை தோட்டம் காமாட்சி மாதர் சங்க உறுப்பினர்களுக்கும் போர்வை மற்றும் சால்வைகள் வழங்கப்பட்டது. இதில் நூற்றி ஐம்பது உறுப்பினர்கள் பங்கு பெற்று பயன்பெற்றனர். அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. சாய்ராம் வித்யாலயா சிபிஎஸ்இ பள்ளியின் ஆண்டு விழா நடைபெற்றது. சென்னை சாய்ராம் குழுமத்தின் ஓர் அங்கமான புதுவையில் செயல்பட்டு வரும் சாய்ராம் சிபிஎஸ்இ பள்ளியின் பனிரெண்டாம் ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் தாளாளர் லியோ பிரகாஷ் வழிகாட்டுதலின்படி நடைபெற்றது. சிறப்பு விருந்தினர்களாக திரைப்பட இயக்குனரும் பாடலாசிரியருமான ப விஜய் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தும் வகையில் பேசினார். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக புதுவை பல்கலைக்கழக ஊடகம் மற்றும் தகவல் தொடர்பு முதன்மை அதிகாரி சௌஹான், பாண்டிச்சேரி வளாக ராஷ்டிரிய ரக்ஷா பல்கலைக்கழக உதவி பேராசிரியர் ஹர்ஸ், சாய்ராம் கல்வி குழுமத்தின் சிஎஸ்ஓ முத்து வைரவன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கி பாராட்டினர். பள்ளியின் முதல்வர் சுதா ஆண்டறிக்கை மற்றும் சாதனைகளை வாசித்தார். சிறப்பு விருந்தினர்களுக்கு பள்ளியின் சார்பில் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு லியோ முத்து அறக்கட்டளையின் சார்பில் காசோலைகள் பரிசாக வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது.
ஜோஸ் ஆலுக்காஸில் நகைகளுக்கு சேதாரத்தில் ஐம்பது சதவீதம் சிறப்பு தள்ளுபடி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜோஸ் ஆலுக்காஸில் தங்கம், வைரம், பிளாட்டினம் நகைகளுக்கான சிறப்பு தள்ளுபடி துவக்க விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ஆன், பிரதீபா, இந்து, பாபுராஜ், ரேவதி, நித்யா ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து பிளாட் ஐம்பது சதவிகிதம் தள்ளுபடி விழாவை துவக்கி வைத்தனர். ஜோஸ் ஆலுக்காஸில் தங்க நகைகளுக்கு ஐம்பது சதவிகித சேதார கட்டணத்தில் தள்ளுபடி வழங்கப்படுகின்றது. வைர நகைகளுக்கு இருபது சதவிகித தள்ளுபடியும், பிளாட்டினத்திற்கு ஏழு சதவிகித தள்ளுபடியும், வெள்ளி நகைகளுக்கு பூஜ்ஜியம் சதவிகிதத்தில் செய்கூலி சேதாரமும் தள்ளுபடியும் வழங்கப்படுகின்றது. சிறப்பு தள்ளுபடி துவக்க நிகழ்ச்சியில் கிளை மேலாளர் நிஜோ மற்றும் துணை மேலாளர் மனோஜ், கணக்கு மேலாளர் சஜீஷ் மற்றும் ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். வாடிக்கையாளர்கள் இந்த சிறப்பு தள்ளுபடியை ஜோஸ் ஆலுக்காசுடன் கொண்டாடி மகிழ அழைக்கிறது ஜோஸ் ஆலுக்காஸ் நிறுவனம்.
சேர்ந்து சேர்ந்து வாங்க சார். கொஞ்சம் கிட்ட போங்க சார். நீங்களும் கொஞ்சம் கிட்ட போங்க சார். இங்க பாருங்க.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய், ஒரு பவன் அறுபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய், வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்து நாற்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். ஆரோவிலில் நடைபெற்ற விதை திருவிழா, ஏராளமான வெளிநாட்டவர்கள் பங்கேற்பு. புதுச்சேரி கடற்கரையில் மூன்று ஆமைகள் இறந்து கரை ஒதுங்கியது, வனத்துறையினர் விசாரணை. இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்து வரும் பிரபல தாதா கருணா பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி விடுதலை செய்யப்படலாம் என தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.